நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணம் வருகின்றது, என்னைக்கு வருது, எந்த நாளில் வருது, அதுக்கான முழு பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டில் இரண்டாவது சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. பெனுப்ரல் சந்திர கிரகணம் ஏற்பட உள்ளது. இது உலகின் பல பகுதிகளில் தெரியும். இந்த கிரகணத்தின் போது நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். சூரியன் மற்றும் சந்திரனுக்கு இடையே பூமி ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுது சந்திர கிரகணம் ஏற்படுகின்றது. கிரகண நேரத்திற்கு முன்பு கோவில் நடை சாற்றப்படும். அதற்கான பரிகார சாந்தி பூஜை செய்த பிறகு கிரகணம் முடிந்த பின்பு கோவில் திறக்கப்படும். இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா பகல் பொழுதில் தெரிகின்றது. சூத காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூத காலம் என்பது கிரகணத்திற்கு ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பு தொடங்கும், அதாவது தோஷ காலம். இந்த காலத்தில் பூமியின் வளிமண்டலம் மாசுபடுவதாக நம்பப்படுகின்றது. இது போன்ற மாசுபாட்டால் ஏற்படும் தீங்கு விளைவிக்கும். இந்த நேரத்தில் எந்த ஒரு சுபகாரியமும் செய்யக்கூடாது. இதனால் இந்தியாவில் சந்திர கிரகணம் தெரியாததால் சூத காலம் செல்லாது என்று ஜோதிட ரீதியாக சொல்லப்படுகின்றது. அது கூட சுபகாரியங்கள் செய்வதற்கும் ஏதும் தடை இல்லை என்றும் சொல்லப்படுகின்றது. சந்திர கிரகணம் எந்த நா நாட்டில் தெரிகின்றது என்று பார்த்தீங்கன்னா, ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா ஆகிய நாடுகளில் காணப்படும். இந்தியாவில் தெரிய வாய்ப்பில்லை. சந்திர கிரகணம் வருகின்ற தேதி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இந்திய நேரப்படி காலை ஆறு பதினோரு மணிக்கு தொடங்கி காலை பத்து பதினேழு மணிக்கு கிரகணம் முடிகின்றது. கிரகணத்தின் காலம் நான்கு மணி ஆறு நிமிடங்கள் வரை நீடிக்கும். கிரகணத்தின் போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, முதலில் தியானம் செய்ய வேண்டும், ஸ்லோகம் சொல்ல வேண்டும், கடவுளின் நாமங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லலாம். விஷ்ணுவின் சகஸ்ர நாமம், சிவபுராணம் படிக்க ஆரம்பிக்கலாம் அல்லது கேட்க ஆரம்பிக்கலாம். கிரகண நேரத்தில் சொல்லப்படும் மந்திரத்திற்கு ஆயிரம் முறை சொன்ன பலன்கள் கிட்டும்.
கிரகண கதிர்கள் தாக்காமல் இருக்க நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, கிரகண கதிர்களின் ஒளி தாக்காமல் இருக்க வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். நாம் உண்ணும் உணவில் கதிர்களின் தாக்கம் குறைய அருகம்புல் போட்டு வைக்க வேண்டும். வீட்டை சுற்றி அருகம்புல் போட்டால் கதிர்களின் தாக்கம் இருக்காது. எந்த கிரகணம் நிகழ்ந்தாலும் அதன் தாக்கத்திலிருந்து காப்பாற்றுபவர் விநாயகர் என்பது ஐதீகம். இதற்காக தான் நாம் அருகம்புல்லை போட்டு வைக்க வேண்டும். கிரகணம் முடிந்த அடுத்த கணமே வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். சிறிது நேரம் கழித்து நாம் செல்லலாம். அதில் ஏதும் தப்பேதும் கிடையாது. கிரகண நேரத்தில் உணவு அருந்துவதை தவிர்த்தல், தண்ணீரை குடிக்கலாம். கர்ப்பிணிகள் கவனத்திற்கு: கிரகணம் ஆரம்பிக்கும் முன் வீட்டினுள் இருக்க வேண்டும். வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். உட்கார்ந்து அல்லது படுத்துக்கொண்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். இந்தியாவில் தான் தெரியவில்லை என்ற காரணத்திற்காக வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும், குழந்தையின் நலன் கருதி. கிரகண நேரத்தில் கடவுளின் நாமங்கள் உச்சரிக்கலாம் அல்லது கேட்கவும் செய்யலாம். கூர்மையான பொருட்களை தொடவோ அல்லது உபயோகம் செய்யவோ கூடாது. தலையில் அருகம்புல் ஒன்று ஒரு கொத்தை வைப்பது மிகவும் நன்று. கிரகணம் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம குளிக்க வேண்டும். வீட்டை சுத்தம் செய்தல் வேண்டும். மஞ்சள் அல்லது பசும் கோமியத்தை நீரில் கலந்து நம்ம வீட்டில் தெளித்து விடலாம், வீட்டை சுத்தம் செய்யாத பட்சத்தில். அதே மாதிரி பூஜை அறைகளை சுத்தம் செய்தல் வேண்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலந்த நீரை வந்து நம்ம வீட்டை சுற்றி நம்ம தெளித்து விடலாம் பூஜை அறையில். எந்த கிரகணம் முடிந்த பின்பும் கோவிலுக்கு சென்று நம்ம நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றலாம் அல்லது அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சந்திர கிரகண தோஷ பரிகாரம்ன்ற மந்திரம் இருக்குது. நீங்கள் கிரகண நேரத்தில் சுவாமி பேர்கள் இல்லைன்னா மந்திரங்கள் சொல்கிறத விட இந்த கிரகண தோஷ பரிகாரம் மந்திரத்தை ஒன்று சொன்னாலே போதும். அந்த நேரத்தில் நம்ம சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து நம்ம அந்த கிரகண தோஷத்துலேருந்து விலக்கப்படும் என்பது ஐதீகம். அந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா இந்திரோ அனலோ யமோ ரிஷோ வருணோ வாயு ரேவச குபேர ஈசோகந்த் இந்து உபராக உத்வயதாம் மம என்ற மந்திரத்தை நீங்கள் அந்த நேரத்தில் கிரக நேரத்தில் சொல்லும் பொழுது அந்த அந்த கிரகத்துடைய தாக்கம் வந்து கம்மியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி. நான் உன் மனதிலிருந்து உனக்கு தெளிவாக வழிகாட்டுகின்றேன், அதை நீ சரியாக புரிந்து கொள் என்ற வரிகளோடு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.